ஒரு நல்ல ஒரு இடம் அது.
அடுத்தது வந்து எந்த வ- வட்டத்துல கிள்ளினான்னா என்னன்னா இப்படி ஆப்போசிட் குரூப் அவங்க உட்காந்துருப்பாங்க, நம்ம இப்படி உட்காந்துருப்போம்.
இல்லைங்களா?
உட்காந்துருக்கிறது ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு ஆள் வந்து நம்மளுக்கு பக்கத்துல உட்காந்துருப்பாங்க.
ம், ம்.
உட்கார்ந்திருக்கும் போது இங்க வந்து ஏழு இந்த சென்டர் லைன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஏழு ரவுண்டு இருக்கும்,
ம். ம்.
ம்.
அடுத்தது நாலு ரவுண்டு இருக்கும், அப்புறம் மூணு ரவுண்டு இருக்கும்.
ம்.
இவங்க கையில நீட்டமா ஒரு குச்சி இருக்கும்.
ம். ம்.
குச்சி இருக்கும்போது அவங்களுக்கும் அதே மாதிரி ரவுண்ட்ஸ் இருக்கும். அப்ப இவங்க என்ன பண்ணணும், தெரியாம மறைச்சு அவங்களுடைய ஸ்கர்ட்ல அவங்க கையை இங்க வச்சுக்கணும். இப்ப
ம்.
ஆ, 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 ஆ.
ஆப்போசிட் கையை இங்க வச்சுக்கணும், இவர் கையை அவர் மேல வச்சிருப்பாங்க.
ம்ஹ்ம்.
யாரு நான் தானே இப்ப நடத்திட்டு இருக்கேன், நீங்க தான் ஆப்போசிட் ஆளுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நீங்க இங்க வந்து உட்கார்ந்துருப்பீங்க, உங்க கை மேல என் கையை வச்சிருப்பேன்.
ம். ம்ஹ்ம்.
இப்படியே வச்சுட்டு அந்த ஏழு கு- குச்சால ஏழு குச்சியும் தட்டிட்டு இருப்பேன். அவங்க வந்து என் கையை கவனிப்பாங்க.
ம்.
அஹ் கவனிக்காத மாதிரி நம்ம நடந்துக்கணும். இப்படி ப பண்ணிட்டே வரும்போது இப்ப ஆ- ஆறாவது இது வரும்னு வச்சுக்கோ.
நடந்துக்கணும்.
முதல் ஏழு, அப்புறம் ஏழு,
ம்.
நாலு.
ஏ- நாலு, நாலுல அஹ், எட்டு, ஒன்பதாவது இதுல மெதுவா அவ கையை அப்படி லேசா கிள்ளிப்பேன்
சரி. ம்.
ஓ!
கிள்ளிப்பேன். அப்புறம் அப்படியே தட்டிக்கிட்டே வருவேன். தட்டி திருப்பி திருப்பி மூணு ரவுண்ட் அப்படியே தட்டிக்கிட்டே வந்திருப்பேன். மூணு ரவுண்டுலயும் அந்த ஏழாம் நம்பர் வருது இல்ல, ஒன்பதாம் நம்பர்,
ம்.
ஒன்பதாம் அப்போ ஆ.
அப்ப அப்ப அவரை லேசா கிள்ளிரும் மூணு தடவை.
கிள்றது.
அதை செஞ்சுட்டு அப்புறம் விட்டுட்டு மறுபடியும் எல்லாம் தட்டிட்டு கையெல்லாம் எடுத்துட்டா அவங்களுடைய ஹெட் இருக்கார்ல, அந்த குரூப்புக்கு ஹெட் இருக்கார்ல, அவங்க வந்து எந்த கட்டம்னு சொல்லணும்.
ம். ம்.
இப்ப அவர் வந்து ரெண்டாவது கட்டம் அப்படின்னாக்கா அது தப்பா அவங்களோட ஒரு கட்டம் போயிடும், ரெண்டாவது கட்டம் போயிடும்,
ஓ! ஓ! ஓ!
ஓஹோ!
ஓ!
ரெண்டாவது ரவுண்டு போயிடும். அது மாதிரி தப்பாவே சொன்னா அவங்க ரவுண்ட்ல எவ்வளோ, அது மாதிரி
அதான் போயிடும்.
கழிச்சுக்கிட்டே போகும்.
எல்லாத்தையும் எவ்வளோ கழிக்கிறோமோ அதுதான் இந்த குரூப்புக்கு.
உங்களுக்கு சக்சஸ்.
ஆஹ் அப்படி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நம்ம இதுல ஒரு இதை அழைச்சிருது.
இது கழிச்சிரும் அழைச்சிரும்.
அது இப்ப எடுத்தோனே முதல் கேள்வியிலேயே ஆ ஒன்பதாவது கட்டம் சொ- வட்டம் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ஆஹ்
முடிஞ்சு
என்ன ஆகும்?
நம்மளது அழிஞ்சிருச்சு,
முடிஞ்சு.
ஒரே இதாக அழிஞ்சிடும்.
முடிஞ்சு போச்சு. ஒரே இதுல முடிஞ்சு.
நம்மளது போயிடும், உடனே போயிடும்.
ஆ.
இதுல இன்னொரு விளையாட்டு சொன்னாங்க.
போய் அப்புறம் அப்ப நம்மள இருந்து ஒரு ஆள் அங்க போய் உட்காரணும்.
அந்த இப்படி ஆ சொல்ல முடியும்.
அவங்க
ஆ அப்படி.
அதான், அதான், அதான்.
கேட்பாங்க எந்த ஆள் அந்த ஆள் வரணும்னு, அவங்க போய் அங்க உட்காருவாங்க.
திரும்ப இந்த விளையாட்டு ஸ்டார்ட் ஆகும்.
ம், ம், ம்,
ஆஹ் அது மாதிரி.
இப்போ இது நடத்துறது, இப்போ இந்த கிள்றவங்க வந்து ஒன்பதாவது இதில் கிள்ளுறீங்க,
ம்.
ஆஹ்
இல்லை அவங்க கரெக்டாக ஒம்போதுன்னு சொல்லிடுறாங்க.
ஆஹ்
சாட்சி இவர் தான்.
யார் சாட்சி?
இந்த இதான் கிள்ளி இருக்கோங்க,
அந்த எதிராளின்னு வர்றாருல, எதிரணியில அவர்
அவங்க
அவங்க ஆளு
எதிரணியில்
ஆளு அவங்க ஆளு எங்கிட்ட
கண்டுபிடிக்காரு.
தானே இங்க வந்து உட்கார்ந்து இருக்காங்க, அவங்க ஆளு தானே இங்க வந்து.
உட்கார்ந்துருக்காருல்ல. அவர் எண்ணிக்கிட்டே வருவார்ல, ஒன்பதுல தான் கிள்ளுனேன்னு சொல்லுவார்ல.
அதாவது இவங்க தப்பா சொன்னாங்கன்னா அவரு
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 புரிஞ்சுக்காரு.
தப்பு ஒன்பதுல தான் கிள்ளுனேன் அப்படின்னு சொல்லிடுவார்ல.
சாட்சி.
ஆஹ்
சாட்சியோட விளையாடுற விளையாட்டு தானே.
அது அது சிலர் வந்து ஆஹ் இப்ப நம்ம வந்து க- கிள்றோம்ல, அவங்க வந்து இப்படியே எண்ணிட்டே வருவாங்கல்ல, ஆறாவது போது இப்படி கண்ணடிச்சுக்கிட்டோம்.
ஓ!
சில இதுல அந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க.
சொன்னா கண்டுபிடிச்சிருவாங்க.
கண்ணாட்டை என்ன
கண்ணாட்ட.
ஆஹ் கண்ண அவங்க வந்து அப்ப ஆறாவது கட்டத்தை
கண்ணு?
டக்குன்னு தட்டிடுவாங்க.
சொல்லி அந்த மாதிரிதான் செய்யக்கூடாது.
ஆஹா.